வணக்கம். குருமேடை பற்றி இப்போ உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இப்போ இந்த குருமேடு சொல்லக்கூடிய அமைப்பில் குரு எதுக்கு கார கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு பண வரவு ஏற்படணும்னா அந்த குருமேடு நல்லா இருக்கணும். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு குழந்தைகளால் யோகமான்றதையும் குருமேடு பார்க்கும்போது நம்ம சொல்லிடலாம். அப்போ குரு இரண்டுக்கு கார கிரகம், அதாவது தனம் சார்ந்த விஷயங்களுக்கும் குழந்தை சார்ந்த விஷயங்களுக்கும் கார கிரகம் குரு. அந்த குருமேட்டில் இப்போ சொல்லக்கூடிய 3 சைன் உங்கள் கைரேகையில் இருந்தனாலே உங்களுக்கு ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்களும் நல்லா இருக்கும், குழந்தைகளாலும் உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சி ஏற்படும். அப்போ பாருங்க, இந்த குருமேட்டில் இந்த மாதிரி ஆள்காட்டி விரல ஒட்டின மாதிரி இந்த சாலமன் ரேகை இருக்கான்னு பாருங்க. இந்த மாதிரி அமைப்பு இருந்தாலே குழந்தைகளாலும் உங்களுக்கு யோகம், அதே மாதிரி ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்களும் நல்ல ஒரு வளர்ச்சிகளை நோக்கி நீங்கள் வந்து பயணிப்பீங்க. இதை தவிர்த்து குருமேட்டில் சதுர குறியீடுகள் அமைப்பு உங்களுக்கு வருதா பாருங்க. இந்த மாதிரி அமைப்பு இருந்தாலும் உங்களுக்கு ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்களை ஃபியூச்சர்லேருந்தே நல்லா தான் இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு உங்கள் குழந்தைகள் வளர வளர உங்களுக்கும் வளர்ச்சிகள் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு குருமேட்டில் இந்த மாதிரி ஒரு ரேகை இருதய ரேகையிலேருந்து அப்படியே டச் ஆகிட்டு மேல் நோக்கின மாதிரி குரு விரலை பார்த்த மாதிரி பயணிக்குதா பாருங்க. இந்த அமைப்பு இருந்தாலும் சரி, உங்களோட ஃபியூச்சர் எதிர்காலத்தில் குழந்தைகள் உங்களை நல்ல ஒரு ஆரோக்கியமாக உங்களை வந்து பார்த்துக்குப்பாங்க. அதே நிலை எப்படி பார்க்கும்போது உங்களுக்கும் ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்களை பெரிய அளவில் உங்களுக்கு ஸ்ட்ரகிள் இல்லாமல் தேவைகள் அனைத்துமே பூர்த்தி ஆகக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு பொருளாதார சார்ந்த விஷயங்கள் மேன்மை பெறும். எத்தனை பேர் கைரேகைகளை இப்போ சொன்னக்கூடிய ரேகைகளோட அமைப்பு உங்கள் கைரேகைகள் இருக்கின்றதை கமெண்டில் தெரிவிங்க. இந்த பதிவில் ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கமெண்டில் தெரிவிங்க. அதுக்குண்டான விளக்கத்தை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.